அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி பிளான் பண்ணியிருந்தேன்னா, புது வீட்டில் நம்மளுடைய சண்டே ரொட்டீன் எப்படி போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம் அப்படின்னு தாங்க நான் வீடியோ எடுக்கவே ஆரம்பித்தேன். நான் ஒன்று மாதிரியாக நினச்சி ஆரம்பித்தேன், பட் வீடியோ போனது வேற ஒரு மாதிரியாக. ரொம்ப ரொம்ப குட்டியான ஒரு vlog தாங்க இது. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், யாருமே தப்பாக நினச்சிக்காதுங்க. இந்த வீட்டுக்கு வந்த பின்னாடி பார்த்திங்கன்னா நமக்கான ஒரு நேரம் அப்படின்றதே அமைய மாட்டேங்குது. ஏன்னா நமக்கான நேரத்தில் தானே நம்ம வீடியோ எடுப்போம். ஏன்னா வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் பார்க்குற வேலை ஒரு மணி நேரமாக போகும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா இழுத்து போட்டுரும். ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டைமே இருக்க மாட்டேங்குது. அதனால் என்னால் வீடியோ எடுக்கவே முடியலங்க. டைம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வேலையே பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கு ஒரு ரீசனுமே இருக்குது. அதை நான் வர வர வீடியோவில் சொல்கிறேன், இந்த வீடியோவில் வேணாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா சண்டே அப்படின்னா நம்ம வீட்டில் ஸ்பெஷல் தான். ஸோ இன்றைக்கி வந்து மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ சோறு வச்சாச்சு, மீன் குழம்புமே கொதிச்சிடுச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக மீன் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். பாத்திரமும் கழுவியாச்சு. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா 12 மணிக்குள்ளே கிச்சன் ஒர்க்கே முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா மாப் போட்டு விட்டுட்டு போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா லஞ்சே நாங்கள் சாப்பிட உட்காந்தோம். மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, சோறு வச்சு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சிட்டு ஒரு 1/4 மணி நேரம் தாங்க ரெஸ்ட் எடுத்தேன். அப்படியே மாடிக்கு வந்துட்டேன் வாஷிங் மிஷினில் துணி போடுறதுக்காக. மற்ற வீட்டிலலாம் நம்ம பழைய வீட்டிலலாம் இருக்கும்போது ஒரு பக்கம் மிஷினில் துணியை போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா இன்னொரு பக்கம் நம்ம வீட்டு வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டே இருப்போம். பாத்திரம் கழுவுறது, வீடு பெருக்கிறது, சமைக்கிறது அப்படின்ட்டு சைட் பை சைடு வேலைகள் போய்கிட்டே இருக்கும். அதனால நமக்குன்னு ஒரு டைமும் கிடைக்கும். பட் இந்த வீட்டில் எப்படி இருக்குது அப்படின்னா மாடியில் தான் பார்த்திங்கன்னா மிஷின் வச்சுருக்கோம், வீட்டுக்குள்ளே இல்லை. ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா நம்ம எல்லா வேலையும் முடிச்சிட்டு நமக்கு ஒரு 2 மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா துணி துவைக்கிறதுக்குன்ட்டு தனியாக ஒதுக்கி மாடிக்கு வர மாதிரி இருக்குது. அந்த நேரத்தில் வேறு எந்த வேலைகளையும் நம்மளால் பார்க்க முடியாத மாதிரி தான் இருக்குது. அப்படி பார்க்கணும் அப்படின்னா நம்ம மாடிக்கும் கீழேயும் இறங்கி இறங்கி வரணும். அதை விட பெட்ரு நம்ம தனியாக ஒரு 2 மணி நேரம் ஒதுக்கி விடுறதே நல்லது அப்படின்ட்டு அதை பார்த்துட்டு இருந்தேங்க. அதனாலேயே நமக்கு டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இழுத்து போட்டுடுது. நான் தலைக்கு குளிச்சுட்டு வந்தேன்னா அப்படியே பார்த்திங்கன்னா மாடியில் வெயிலில் உட்காந்து தலையை காய வச்சுட்டு சைட் பை சைடு இந்த மிஷின் ஒர்க்கையும் பார்த்துட்டு இருந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீஷோவில் இந்த வாஷிங் மிஷின் அவுட்லெட் பைப் இருக்குல்ல, அதை வாங்கியிருந்தேங்க. ஏன்னா நம்ம அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு வரும்போது அந்த வாஷிங் மிஷினில் கீழே இருக்க அந்த தண்ணி போகும்ல, அந்த பைப் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி போயிடுச்சு. ஃபுல்லாகவே வாஷிங் மிஷினில் துணி துவைக்கும் போது இந்த ரூம் ஃபுல்லாக தண்ணி வந்துடுங்க. அதை வேற மாப் போட்டு க்ளீன் பண்ணிகிட்ருப்பேன், செம்ம வேலை. ஸோ இப்போ தான் அந்த பைப் வந்துடுச்சு, அட்டாச் பண்ணி ஒரு வேலை நமக்கு குறைஞ்சி போச்சு. அந்த தண்ணி வரத்துக்காக மேலே வரும்ல, அந்த பைப்புமே 5 மீட்டர் அப்படின்ட்டு மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். அந்த பைப் குவாலிட்டி சூப்பராக இருந்தது. பட் இப்போ வாங்கினது அந்த அளவுக்கு குவாலிட்டி இல்லைங்க. 3 மீட்ரு 122 ரூபான்ட்டு மீஷோவில் வாங்கியிருந்தேன். இப்போ மிஷினில் துணியெல்லாம் போட்டாச்சு, காயவும் வச்சாச்சு. அடுத்து வந்து கீழே போகலான்ட்டு வந்தேங்க. பார்த்தா இந்த மாடிப்படி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டஸ்ட்டாக இருந்தது. சரி கையோடு வந்தது தான் வந்தோம், க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே ஒற்றை அடிச்சுட்டு கிளம்பியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.